ஆ சொல்லுங்க.
சார், என் பேர் வந்து நாகராணி சார். நான் காலேகுண்டையில் இருக்கிறேன். இது ஃபாரூக்ன்றவங்க கிட்ட நாங்கள் சீட்டு போட்டிருந்தோங்க சார். அவர் பத்து வருஷமா சீட்டு நடத்திருந்தாரு. சரி, சீட்டு நடத்துறாரே, நம்ம எல்லாம் சீட்டு நிறைய பேர் சேர்த்து விடலாம்னு சொல்லிட்டு தான் சார் நம்ம சொந்தக்காரங்களால சேர்த்து விட்டோங்க சார். சித்தி சித்தப்பா அப்படி இருக்கிறவங்கள. எங்கள் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சீட்டு இருக்கு சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா சீட்டு சார். எங்கள் சித்தி அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சீட்டு. இப்படிதான் சார் அவர்கிட்ட போய் எல்லாம் கல்யாணத்துக்காக போட்டிருக்குது சார் சீட்டு. லாஸ்ட் சீட்டுக்கு முடியிறப்ப இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சார். இவரு ரெண்டு மாசமா அவர் ஆளே இல்லை. சரி வந்து கொடுப்பாருன்ற நம்பிக்கை தான் நாங்களும் கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் பண்ணாம சரி வீட்லயே இருந்தோம் சார். வந்தா காசு எப்படியா கொடுத்துருவாருன்னு. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு தான் சார் எங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி ஜிஹெச்ல வந்து அட்மிட் ஆயிட்டு இருக்கிறாரு பாய்சன் குடிச்சிட்டு. போயிட்டு
என்ன பாய்சன் கொடுத்தாருமா அவரு?
தெரியல சார் என்ன பாய்சன் குடிச்சான்னு, அதெல்லாம் எதுவுமே சொல்லல சார். ரொம்ப சீரியஸா இருக்குதுன்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க சார். எல்லாம் மேரேஜுக்காக தான் சார், அடுத்த மாசம் கல்யாணத்துக்காக தான் எல்லாம் முடியிற ஸ்டேஜ் சார் சீட்டு. இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு சார்.
அவர் பேரு என்ன?
ஃபாரூக் சார் சீட் நடத்துற பேர்.
மொத்தம் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க நீங்க?
மொத்தம் பாத்தீங்கன்னாக்கா கணக்கே இல்லை சார். ஒன்னாம் தேதியில இருந்து தொடர்ந்து சார், சரிங்களா, ஒன்னாம் தேதியில இருந்து இருபத்தாறாம் தேதி வரையும் சார் தொடர்ந்து சீட்டு தான் சார்.
இப்போ கணக்கு பார்த்தாக்கா எழுநூறு பேருக்கு மேல வராங்க சார்.
அப்படியே அவர்கிட்ட எல்லாம் ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, ஒரு லட்ச ரூபா சீட்டு, ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு, இப்படி நிறைய மக்கள் போட்டிருக்காரு. அவர் கொடுப்பான்ற நம்பிக்கையில தான் சார் போட்டாங்க எல்லாம். அவர் மூலியமா சரி நம்ம தான் போட்டிருக்கோமே, நம்ம மூலியமா ரெண்டு பேர் போட்டோம்னு சொல்லிட்டு தான் சார் நம்ம மத்தவங்கள சேர்த்து விட்டோம். லாஸ்ட்ல பார்த்தா இவர் இப்படி பண்ணிட்டு சரி ஏமாத்திட்டு போயிட்டாரு சார். இப்படி
அதுல சீட்டு வந்து போட்டிருக்காரு சார் அவரு. அவங்களுக்கு சீட் நாங்க எல்லாம் போட்டிருக்கிறோம். ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனாக்கா, அவ- அவருக்கு ஓப்பன் அவன் நாங்க வந்து கூகுள் பே பண்ணும்போது அவர் எனக்கு பண்ணாதீங்க, இன்னொரு நம்பர் கொடுக்குற, இன்னொரு நம்பருக்கு பண்ணி விடுங்க, இந்த மாதிரி தான் சொல்லிட்டு எல்லாருக்கிட்டும் காசு வாங்கியிருக்காரு. இதுதான் ஒரு மெயின் தப்பு நடந்திருக்குங்களா.
கூகுள் பே அவங்க காட்டுங்க.
கூகுள் பேல பாருங்க பேமெண்ட் டேட்ல இருந்து எல்லாமே.
அந்த டேட்ல இருந்து எல்லாம் வரும் சார். ஃபுல்லா ஃபுல்லா டேட்ல இருந்து எல்லாம் வரும்.
ஆனா இவர் என்ன பண்ணனா காலையில வந்து பத்து மணிக்கே மெசேஜ் பண்ணுவாரு, இந்த சீட் காசு இங்க போட்டுடுங்கன்னுட்டு. சாயங்காலம் சீட் நடக்கிறதுக்கு இப்போ காலைல பத்து மணிக்கே மெசேஜ் பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு நம்பருக்கு போட்டுடுங்க காசு சொல்லிட்டு. இது ஒன்று பண்ணியிருக்காரு இவர்.
என் பேர் அக்ரம். இந்த சீட்டு என்னதுக்காக போடுறது தெரியுமா?
ரெக்கார்டிங் இருக்கு சார், காட்டுறோம்
ஒரு கஷ்டத்துக்கு நல்லதுக்காக தான் சீட்டி போடுறாங்க இங்க. ஒரு கஷ்டத்துக்கு நல்லதுக்காக தான் சீட்டி போடுறது.
சார். அவரே வந்து எங்ககிட்ட பேசல சார்.
அந்த கல்யாணத்துக்காக, பொண்ணு கல்யாணத்துக்கு இல்ல வீடு கட்டுறதுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக சீட்டி போட்டு இவங்க இவங்க ஏமாத்திட்டு போயிட்டா அவங்க நிலைமை என்ன ஆகும்? ஏழப்பட்ட நிலைமை. அந்த ஏழப்பட்ட நிலைமை வந்து முன்னேறதுக்கு எப்படி வழி? இவன் எடுத்துன்னு போயிட்டா அல்லா இருக்கா ஆளுங்க தான் ஒரு அறுநூறு பேருக்கு மேல போட்டுக்கிறாங்க சீட்டி காசு. அவங்க கஷ்டத்துக்கு போட்டு கல்யாணத்துக்கு பொண்ணு கல்யாணம் இப்போ கல்யாணம் பொண்ணுக்கு அவங்க எப்படி பண்ணுவாங்க? ஆ எங்கே வச்சு பண்ணுவாங்க? இந்த மாசத்துல கல்யாணம் பொண்ணு பொண்ணுக்கு அவங்க எல்லாம் எங்கேருந்து பண்ணுவாங்க? ஆ இது நம்பி தான் போட்டுக்கிறான். இவ எடுத்துன்னு போய் ஒழிச்சுன்னு போய் தெரியாம எடுத்துன்னு போய் ஒழிச்சுக்கினா ஆளுங்க இவன் ஆஸ்பத்திரி மருந்து குடிச்சு அட்மிட் ஆயிட்டா என்ன பண்றது?
சார் இவங்க வந்து சீட் எடுத்து ரெண்டு மாசம்
அவன் அவன் ஃபுல்லா ஆக்டிங் தான் வந்து ஃபுல்லா ஆக்டிங் பண்ணிக்கிறான். மருந்து குடிக்கலாவா ஃபுல்லா ஆக்டிங் பண்ணிக்கிறான்.
கையில காசு
ரிஜிஸ்டர் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கிறான் சார். அவன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு கொடுத்துருக்குறான் ஒன்னாம் தேதி. நான் ஹசீனா பேசுறேன் சார், ஒசூர்ல இருந்து. என் நான் சீடு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு என் பையனுக்கு ஆப்ரேஷனுக்கு வச்சு கூட நான் அவனுக்கு காசு நான் கொடுத்தேன் ரெண்டு லட்சம் ரூபாய் குடுறா அப்படின்னா, இதான் இப்ப கொடுக்குறேன் அப்ப கொடுக்குறேன்னுட்டு ஏழு மாசம் ஆச்சு சார். சீட்டு முடிஞ்சு ஏழு மாசம் ஆச்சு, இன்னும் காசு கொடுக்கல. எப்படா அப்படின்னா இப்ப கொடுக்குறேன் அப்ப கொடுக்குறேன்னு வீட்டுக்கு போய் பார்த்தா கால் உடஞ்சிருச்சு எனக்கு. அவங்க அம்மா வந்துட்டு எங்க பையனுக்கு யாரும் திட்டாதீங்க, எங்க பையனுக்கு எதுவும் சொல்லாதீங்க, நான் காசு எங்க அம்மா கொடுத்துடுவான் எங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னுட்டு நானும் சும்மா வந்துட்டுங்க. போய் கேட்டாலும் கொடுக்கவே இல்லை அவங்க, எவ்வளவு கேட்டாலும் இப்போ அப்போ அப்படின்ட்டு. அப்புறமா எப்ப பார்த்தாலும் போன் சுவிட்ச் ஆஃப். அப்ப தலைமறைவாயிட்டான் அவன். அப்புறமா இப்ப பார்த்தா ஏதோ நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் வீட்டு வேலை. இப்போ வந்துட்டு நான் மருந்து குளிச்சுட்டு வந்து தூ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்கன்னு யாரோ ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கு ஓடி வந்தது. நான் இங்க வந்து பார்த்தா அவன் இல்லவே இல்லை இங்க. அவன் குடிச்சிருந்தா கது தாப்பால் போட்டுக்கின்னு இல்ல அவங்க வீடு விட்டு போகும்போதே இல்ல வீட்டுல இருக்கிற போதே குடிச்சு சத்துருந்தா கூட ஆயிருக்கலாம். எதுவுமே இல்லை. இப்போ நாங்க கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டம் சார். நான் வட்டி கட்டி இருக்கிறேன் சார். நான் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் எவ்வளவு வட்டி கட்டி இருக்கிறேன் தெரியுமா? நானு அவ்வளவு வட்டி கட்டிட்டு கூட அவன் காசு கொடுக்காம என்ன ஏமாத்திட்டான் சார் அவன். ஏன்னா எங்க ஊர் பையன் நல்லா இருக்குவான், பதினஞ்சு வருஷமா ஓட்டிட்டு தானே இருக்கிறான். இவனும் இது மேல போ நானும் போட்டிருக்கிறேன் எடுத்திருக்கிறேன், இல்லைன்னு இல்லை. கஷ்டத்துக்கு எனக்கும் கொடுத்துக்கிறான், ஏதோ இதுவும் கொடுத்துருவான்னுட்டு நான் நம்பி கூட இருந்தேன். நான் என் பையனுக்கு ஆப்ரேஷன் வச்சுட்டு கூட நான் காசு கேட்ட கொடுக்கல சார். அவன் அந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கிறான் அவன். என்னன்னு கேக்குறது அவனு. அவங்க அம்மா இப்ப கொடுத்துறாங்க அப்ப கொடுக்குறாங்கன்னுட்டான்.